பண்டார பழனி வேலனே.
அண்டாத தேவத்துணி ஆறுமுகமான ஆறுமுகமான போற்றி. தங்கமயில் ஏறும் வாகனம் மன்றாட சோழமலை மாமனுக்கும் பழனி மாமனுக்கும் பழனி மாலை. மரியாதை கட்டுவாங்க சகாச்சார வாயை பார்க்க பண்ண அடி ஏன்னா என்னை பார்த்தா அவளை யாருக்காரன் கேட்கறமா கேட்கறான். யார் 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 ஆம்பளை எழுத்துனா, யார் ஜனத்தா எழுத்துனா, ஜாதி எழுத்துனா, உத்தார எழுத்துனா, பத்தாயிரம் எழுத்துனா, குழம்பு எழுத்துனா, கோத்தம் எழுத்துனா சொல்லு. உன்னை ஆம்பளை எழுத்துனான்னு கேட்கறேன், இல்லை உன் ஆம்பளை போன் நம்பர் கேட்டனான்னு கேட்கறான். அவ வீட்டுக்காவ வாஷ் பண்ணி என் சக்காச்சார வாய் திறத்துனா மரியாதை கெட்டு போயிடான். அடியா எந்த போன கேட்கறேன், நின்று போன மோட்டாரு கொள்ளுவாய் மாங்க எப்படி இருக்கிறான் பாரு.
கமனிரம்மா கமனிரம்மா தேவடியா வந்துட்டுக்கிறா.
யாரைய பார்த்தா தேவடியாரு? உங்க அம்மா தேவடியா, உன் அக்கா தேவடியா, உன் ஜனம் தேவடியா, உன் ஜாதி தேவடியா, உத்தார் தேவடியா பார்த்தா.
ஏய், ஓய் ஆஹா, இப்போ பாரு என்ன நாத்தனா இருக்கிறானோ காத்தாலிக்குள்ள தெரியல.
வாகனத்தை நீ வசிக்கிறதில்ல.
யாரைய பார்த்து நாத்தனாடுறாங்கன்ற?
என்ன இல்லம்மா.
யாரோ கறியை விட்டு கூடு போட்டுக்கிறாங்களா?
ஆஹா,
இல்ல பழைய சோறு மீன் இருக்குதா? பழைய கற்கோள் மீன் இருக்குதா? இல்ல பிரியாணி மீன் இருக்குதா? ஐயப்பா பிரியாணி நல்லா இருக்குதா?
கூட லெக் பீஸ் இருந்தா உண்டு.
யானை என்னை பார்க்காத அப்படி மூஞ்ச முக்காடு போட்டு கிடக்குற.
அவருக்கு ஒரு குஷி.
என்ன குஷிடா?
அவருக்கும் இல்லாத ரொம்ப நாள் இருக்கிறார். ஒரு 2-3 மாசமா கேப் விட்டுக்கிறார்.
ஏய்,
எசனும் என்னப்பா வேலை செய்யற சாமி?
என்ன வேலை செய்யறாங்க? எல்லாருக்கும் ஒரே சரி வேலை கிடைக்குமா?
கிடைக்காது.
6 மாசங்குது 6 மாசம் இல்லை, 3 மாசங்குது 2 மாசம் இல்லை, 2 மாசங்குது 1 மாசம் இல்லை.
ஆமா இல்ல. ஆமா
ஏன்னா சரியான வேலை போட்டுனே இருப்பாங்களா கிடப்பாரு.
பார்த்தாலே தெரியுது உங்களுக்கு கெடுப்பாரு போட்டுனே இருக்கிறாங்க.
ஏய் மரியாதை கட்டு போயிடும்.
உனக்கு
தக்காளி சட்னி கிடப்பாரு போற அதே சொல்ற நீ நீ தப்பா நினைச்சு பண்ண கம்முன்னு என்ன நீ பாவம்.
இந்த அம்மா கெடுப்பாரு போட்டு போற என்ன கெடுப்பாரு?
யாரு?
ஆஹா, நீதான்.
நானெல்லாம் அப்படியே கந்து விடல.
நீ தேவடியான்னு தெரியும்.
நான் ஜாதியான பொம்பளை, நீதியான பொம்பளை, நேர்மையான பொம்பளை.
ஆமா பார்த்தாலே தெரியுது. அடோடா நாங்களும் கூடிங்க.
நாங்கள் கூட்டத்தில் பிறந்தவங்க, பஞ்சாயத்தில் பிறந்தவங்க, தெரிஞ்சுக்கோ.
ஆஹா,
எந்த சக்காத்தானே என்ன மாதிரி பிறந்துக்கிறாங்க கேட்டுப்பாரு.
இந்த மாதிரி தேவடியா யார் பிறந்துங்க நாட்டில்?
அப்படியே இவளுக்கு ஜில்லுன்னு ஐஸ்ல வச்சாக்கப்ப எனக்கு தேவடி ஆனது இவளுக்கு. அதான் யாருக்கு எப்படிக்கிறது இவளுக்கு அப்படிக்கிறது ஆக்குது. அதான் வாயை பாரு, உன்னைய பாரு, வாய் நடக்கிற அழுக்க பாரு, தெரிஞ்சுக்கோ.
ஆனா இந்த வாய்
நான் கடைக்கு போகாத கன்னிஸ்திரி, கோயில் போகாத கோபிஸ்திரி. பஸ் பஸ் வருவாளா பார்வதி, அதுக்கு மேலே வருவாளா துறவதி. இங்க எதிர ஒண்ணு ஒர்க்கும் போட்டு நீ எதிராது.
அது போட்டு படுக்க வச்சுக்கிறேங்க. நீர்மூழ்கி மோட்டரு தண்ணி உரியுது.
ஏப்பா
ஓய்
என்னடா கனவா
இதுல பூந்து அதுல பூந்து அவ்வாறு லாஸ்ட் அதுல போயிடறாடா.
என்னமோ கனவாய் மேல ஏறிச்ச வண்டி வடிக்கலாம்.
எப்படி அதே சாக்கு முட்டி பார்க்குற பாரு.
வேண்டா, இந்த ஆளை எழுந்து உக்கார சொல்றேன். ஏன் நான் இடு போறது இல்லையப்பா?
ஏலாப்பா சேவிங் பண்ணி விட்டுரு.
அது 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 கம்மலுக்கு மாட்டே கொள்ள ஜட்டி போடாது, அப்படி திறந்து திறந்து காட்டி கிடக்கிற. வாயன
இனி அப்பம்மா கை போட்டு பார்த்த சட்டி போடாத.
இங்க பாரு, அங்க தெரிஞ்சா இல்லையான்னு பாரு. முன்ன ஒரு ஆம்பளை பிறந்தா அடக்க வேணும்.
உனக்கு தான் தெரியும். ஆமா
என்ன மாதிரி ஒரு குடும்பத்து பொம்பளையே வாழணும்.
குடும்பத்துக்கு கூட்டம் வேணும்.
கூட்டுமா என்னடி அனுமந்தாச்சு கூட்டுன்னு உனக்கு தெரியாதா?
அது தெரியாதே நீ 2-3 பிள்ளைக்கு ரைட்டு.
ஏய் தக்காளி கூட்டுங்குது பாருங்க.
ஆ
நாய் பார்க்க
அதே எல்லாம் புக் பண்ணுறாங்க. வண்டி ஷோரூம்லேருந்து வந்துங்குது. யாருனாலும் ஓட்டிக்கலாம்.
கோயில ஏய் அவரே கோயில் சிற்ப சாஸ்திரி.
ஸ்டாண்டில். ஆ ஆமாம், சிரிப்பு செதுக்கப்பா, லைட்டாக செதுக்கப்பா அந்த சளியை பாரு.
எங்க செதுக்க?
இந்த இடத்துல இந்த இடத்துல கை முட்டி செதுக்க, அப்பதான் நல்லா இருக்கும்.
ஏய் எனக்கு ஆம்பளைங்க கை வச்சா இந்த மாதிரி படிக்க யாரு ஆம்பளை கை வச்சா ஆவறதில்ல.
ஆ இது யாரு? உங்க அம்மால வாக்கா?
யாரு?
இது ஆம்பளை தான், பார்த்தா தெரியலையா?
ஏய் ஆம்பளைங்கனாக்க காசு கொடுக்குறவங்க யார் வேணும்னாலும் வைக்கலாம்.
ஆ காசு கொடுத்த ஏண்டி நீ அவ்வளோ பேர் தேவடியால நீ காசு யார் கொடுத்தாலும் நீ வச்சுக்கலாமா?
அப்படியே கஷ்டால்றியா?
நீ கண்டார் வழி பைபாஸில் நிற்கிறவங்களா?
அப்படி இல்லை இல்லைடா.
இல்லை டோல்கேட்டில் நிற்கிறவங்களா?
ஏ அரிக்காட்டுங்க அப்படி இல்லை.
ஆ பஸ் ஏறணும், டிக்கெட் வாங்கினா ஆமாம் இறங்கிடுறாங்க.
இப்போ பஸ் ஏறணும்னு வச்சுக்கோ, டிக்கெட் வாங்கினா சீட்டு கிடைக்குது, டிக்கெட் வாங்கலைன்னா இறங்குன்றாங்கல்ல. அந்த மாதிரி காசு கொடுத்தா யாரு வேணும்னாலும்.
நீ ஒரு 50 ரூபாய் கொண்டாந்து கூடப்பா, ஏறிக்கு நீ ஒரு ரவுண்டு பஸ்ஸில்.
வா நீ கூட, நீ ஆம்பளை தானே? டவுட் ஆகுதா?
ஏய் வண்டி பஞ்சர
வண்டி பார்த்தாலே தெரியுது, மூஞ்சி பார்த்தாலே வேடிக்கை பார்த்தாலே தெரியுது.
வண்டி பஞ்சர் நான் சொல்ல.
ஏமா நீ ஒன்றும் பண்ண தேவையில்ல, அவங்களும் தேங்காய் உரிச்சுக்கிறாங்க.
ஏய் நான் தேங்காய் ஒரு கடைக்கெல்லாம் போறதில்ல.
ஆஹா
ஒண்ணுல 1 2 3ன்றதோட சரி தெரிஞ்சுக்கோ.
ஆமா ஆமா.
அந்த மாதிரி பண்ண போறீங்க யார் பார்த்தது?
ஆ
அடி நான் என்ன மண்டன் நினைச்சிட்டியா?
நீ மண்டல மன்றி மிஞ்சிட்ட.
மன்றாட சோழமாலே மாமானே கம்பாலே நீ காந்தி தாத்தாவை கொண்டாந்து எங்க வைக்கிறோம் பாடுறா.
கோப்பியான தெரியுமா உனக்கு?
சரி இன்னைக்கு காசு இல்லைன்னு எவ்வளோ எவ்வளோ கஷ்டப்படுறாங்க பாத்தியா?
ஆமா
யார் யாரோ அரசியல்வாதி வந்தாங்க.
வந்தாங்க.
வந்தாங்களா?
ஆமா
மோடியை தவிர 2000 ரூபாய் நோட்டு மாற்ற முடிஞ்சா?
மாற்ற முடியல,
அதெல்லாம் ஒரு பட்டங்கள் பதிவெல்லாம் தானாக வரணும்.
ஆனா வருது.
சரியா?
ஆமா
உன்ன மாதிரி பொழுது வந்து பேப்பர் பேருக்கு போகிறதில்ல.
அதில் கேட்டாங்களா இப்போ இந்த ஊர்ல வந்து நான் பேப்பர் போயிருக்கேன்.
கொசா கொசா விளம்பரம் சின்ன விளம்பரம்.
சுண்ணி இல்லைப்பா நீ கோத்து பாத்தியா பாத்தியா?
போய் உம்மான்ற பாத்தியா?
அவங்களாம் ரெடி பண்ண ஆளுங்க.
யாரு
ஆளை பார்த்தாலும் தெரிஞ்சது, எத்தனையோ ட்ரைனிங் கொடுத்தாலும் நீ
அவன் பழைய ஆளு அப்படி வைக்கிறதோட சரிற பையன் அவன்.
வச்சுட்டாலே அவங்க
அது வைக்கிறதோட சரி, அவன் பேசுறதோட சரி, அப்படியெல்லாம் ஞாபகம் வரதில்ல.
எப்படி புதுசுல அப்படிதான் சினுங்கும். கோயிலுக்கு போய் வந்தாங்க நானும்.
எங்கேக்கு கோயிலுக்கு போய் வந்தேன்னா கூட நானால ஒரு ஆள் கிடையாது.
அது ஐயா
அடி மதியம் கேட்டு போயிடும்.
ஏ
வேடி வாத்தியார் கூட கேட்பேன், நான் யார் கூடியாலும் போயிருக்கிறேன் நான்.
நான் சூப்பர் உன்னால நடக்கவே முடியலவா?
இதே சொல்லிடுடா, நடக்க முடியாது.
மன்றாட சோழமாலே மாமானே கபால நீ மன்றாட சோழமாலே மாமானே கபால நீ.
தங்கமையல் ஏறும் வாகனம் வடிவேலோனே வடிவேலோனே தங்கமையல் ஏறும் வாகனம் வடிவேலோனே வடிவேலோனே அன்றாட சோழமலை மாமான கம்பனி மாமான கம்பனி மின்னாலே.
ஐயா வந்து போன பொண்ண காணமே, அம்மா போட்டிருந்த பைய காணமே. வந்து போன பொண்ண காணமே, அம்மா போட்டிருந்த பைய காணமே. போட்டிருந்த பைய காணமே, அம்மா கட்டியிருந்த நகை காணமே. கட்டியிருந்த நகை காணமே, அம்மா கட்டியிருந்த சொத்தை காணமே.
அடே கண்ணம்மா வெத்தல இருந்தா கொஞ்சம் தாரம்மா. பாக்கிருந்தா கொஞ்சம் தாரம்மா. அடே கண்ணம்மா பாக்கிருந்தா கொஞ்சம் தாரம்மா. பாக்கிருந்தா கொஞ்சம் தாரம்மா. அம்மா பாக்கிருந்தா கொஞ்சம் தாரம்மா. சுண்ணாம்பு இருந்தா கொஞ்சம் தாரம்மா. சுண்ணாம்பு இருந்தா கொஞ்சம் தாரம்மா.